பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லிருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. பெரும்பாலும் யாராவது வீட்டில் குடி அதிகமாக குடிச்சிட்டாங்கன்னா கன போதையில் அதிகமாக இருப்பார். இந்த கன போதையில் அதிகமாக இருந்து இந்த போதையினால் கீழே விழுந்து மேலே விழுந்து மண்டை உடஞ்சி ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போய் காலையில் தொழில் போக முடியாமல் ஆகிறதுக்கு ரொம்ப போதை போட்டு வந்தாங்கன்னா இந்த சீமெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? சீமெண்ணெய் மண்ணெண்ணெய்னா தெரியும் இல்லையா? அந்த சீமனை எடுத்து ஆ அந்த சீமனை எடுத்து காலில் பெருவிரலில் வந்து கொஞ்சம் சீமனை தூக்கி ஊற்றி வச்சிருங்க.
சரி.
ரெண்டு காலுக்கு ஊற்றி வச்சிருங்க. அவருக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அவருக்கு போதை தெளிஞ்சிரும். அதுக்கப்புறம் அவருக்கு மண்டை உடையாது, கால் கை உடையாது. உடனே வைத்தியம் பார்க்கணுன்னா இதை செய்யுங்க, சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
இல்லைங்கய்யா, இல்ல.
நீங்க சொல் நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
இதான் ஃபர்ஸ்ட்.
என்னங்கம்மா?
நீங்க சொல்லிருக்கீங்க ஐயா. நீங்க சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ, நல்ல வார்த்தையை யூடியூப்பில் சொல்லியிருக்கேன்.
மீட்டிங்ல ஏதோ மீட்டிங்ல சொல்லி.
அந்த அந்த சீமனை கொண்டு போய் காலு கட்டை விரல போய் அழுங்காமல் வச்சு ரெண்டு தேய் தேய்ச்சி விட்டீங்கன்னா இந்த காலு கட்டை விரல்ல இருந்து தான் எல்லா உயிர் சக்தியும் போகுது. அழுங்காமல் நீங்கள் அந்த போய் சீமனை வச்சு விட்டீங்கன்னா அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே எந்திரிச்சு தெளிவாக உட்காந்துக்குவார். அவர் எவ்வளோ பெரிய போதக்காராக இருந்தாலும் சரி. இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம புருஷன் எங்கேயோ உளுந்து கிடக்கிறாரு, அது தேவையா? அதுக்கு ஒரே வழி கொஞ்சம் மண்ணெண்ணெய் வீட்டில் அதிகமாக வைக்காதுங்க, அது ஆபத்தாயிரும். கொஞ்சம் மண்ணெண்ணெய் எதுக்குன்னா அந்த மாதிரி ஒரு வைத்தியம் தேவையில்லாதவங்க பண்ணாங்கன்னா இந்த வேலை செய்யுங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. கஞ்சா குடிச்சுக்குவார். கஞ்சா குடிச்சிட்டு கன போதையில் இருப்பார். இந்த கன போதையில் இருக்கிறவரை அவ்வளவு சுலபமாக ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு மப்பு இறங்காதுன்னு சொல்லுவாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். மரவள்ளி கிழங்கு ஒரு ரெண்டு துண்டு அவரை சாப்பிட சொல்லுங்கள். மூணு நாள் இருக்கிற போதை மூணு நிமிஷத்துக்குள்ளே தெளிவாகி வேலைக்கு போயிடுவார். இதை செய்யுங்க. எல்லா பெண்களுக்குமே குடிச்சிட்டு வந்து திண்டாடிட்டு இருக்கிற ஆண்கள் தெளிவாயிடுவார். அவர் கணவன் மனைவி எப்பவுமே, அதாவது அறுபதாம் கல்யாணம் வரைக்கும் கணவன் மனைவியாக ஒற்றுமையாக இருப்பாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அபூர்வமான விஷயங்கள்லாம் நடக்கும். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லைங்கய்யா, சொல்லுங்கய்யா.
இல்லையா.
ஒரு கணவனுடைய ஜாதகத்தை பனையோலையில் எழுதி ராசி நட்சத்திரம் கிழமை திதி யோகம் கரணமெல்லாம் பனையோலையில் எழுத சொல்லி, ஒரு மனைவியோட ஜாதகத்தை வருஷ மாச தேதி போட்டு பனையோலையில் எழுத சொல்லி, ரெண்டை மஞ்சள் தொடச்சு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அந்த ஜாதகத்துக்கு தேங்காவில் உடைச்சி சாமி கும்பிட்டு முதல் முறையாக நீங்கள் கல்யாணம் பண்ணின பட்டுச்சேலையும் பட்டு வேஷ்டி எடுத்து வச்சு இந்த பனையோலையில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜாதகத்தை எடுத்து முறையாக வச்சு நீங்கள் தீபாரதனை காமிச்சு காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணி கொண்டு போய் உங்களுடைய பட்டு புடவையும் பட்டு ஜா பட்டு வேஷ்டியும் மேலே உங்கள் ரெண்டு ஜாதகத்தையும் உள்ளுக்குள்ளே வச்சு அந்த அறையை நீங்கள் திறக்காம வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் அதை எடுத்து தீபாரதனை காமிச்சிட்டு வந்தீங்கன்னா அறுபதாம் கல்யாணம் வர்றதுக்கு பிரிவினை அதிகமாக வரவே வராது.
சூப்பருங்கய்யா. சிறப்புங்க ஐயா, ரொம்ப
ஆ அது ஏன் அப்படி? அது ஏன் பனையோலை நான் இந்த இடத்துல எடுத்தேன்? பனை மரம் என்பது அனுச நட்சத்திரம், அனுசம் என்பது தாலி. தாலி கட்டிய மூலாதாரம் என்னென்ன இருக்குது? அன்னைக்கு தான் புது பட்டு வேஷ்டி பட்டு சட்டை, அன்னைக்கு தான் அவங்களுடைய புது ஜாதகம் பிறக்குது. நாம் அவங்களோட போய் சேர்றோம், அவங்க நம்மளோட வந்து சேர்றாங்க. நமக்கு அன்னைக்கு தான் புது பிறவி பிறக்குது. இது வரைக்கும் நம்ம தனிமையாக இருந்தோம், இப்போ நம்மளுக்குன்னு ஒருத்தர் அமைஞ்சிட்டாங்க, அவங்களோட நம்ம ஜோடியாக தான் போகணும், ஜோடியாக தான் வரணும்னு அந்த காலத்தில் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேர் வச்சு ஒன்றா இணைச்சி ஒன்றா கைகோர்த்து ஒன்றா மணவரை சுற்றி ஒன்றா ஒரு வட்டில் சாப்பிட்டு மீதி இருக்கிறத எடுத்து மனைவி சாப்பிட்டு ஒரு வாயில் ஒரு வாயில் தூங்கி எந்திரிச்சாங்க. அப்போ எல்லாமே ஒன்றா இருக்கிறனால அப்போ அனுசம் என்பது தாலி, அனுசம் என்பது பனைமரம். அந்த பனை மரத்தில் கணவன் மனைவி ஜாதகத்தை ஒன்றா இணைச்சு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அப்படி ஒன்றா இணைச்சி வச்சுட்டீங்கன்னா சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதான் தாலி. அவ்வளவு சுலபமாக உங்கள் குடும்ப வாழ்க்கை பிரியாது. எப்படி?
சூப்பருங்க ஐயா. ஐயா அதே போல பனை ஓலை பத்தி இன்னொன்னு சொல்றேங்க ஐயா.
ஆ சொல்லு.
இப்போ ஆயுள் பங்கம் இருக்கிற ஜாதகர்களுக்கு பனை ஓலையில அவங்களோட ஜாதகத்தை எழுதிட்டு அவங்க அந்த எதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அன்றைய தேதியோ இல்ல அவங்க ஜனன ஜாதக தேதியோ வச்சு அந்த இடத்துல பனை ஓலையை தீ வச்சு கொளுத்திட்டோமா அவங்களோட ஆயுள் பங்கம் வந்து அதோட போயிடுங்க ஐயா. இது வந்து ஒ- ஒருத்தருக்கு சொல்லி அது சக்சஸா பண்ணியிருக்காங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. ஏன்னா ஆயிலுக்கு உண்டானவரே அனுசம் தானே, அதனால வந்து ஆயில் தோசை நிவர்த்தி ஆகுது இல்லைங்களா?
ஐயா, அவங்க அவங்க ஜாதகத்தை அவங்க அவங்க பண ஓலையில் சாரிலையும் வேஷ்டிலையும் வைக்கணுமாங்க ஐயா?
அம்மா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க.
அவங்க அவங்க
இந்த பரிகாரத்தை கேட்கும்போது விவரமாக கேளுங்க.
கணவன் மனைவி புது சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கு நீங்கள் உடுத்தின உடைகள் ரெண்டும், அந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஆணுடைய ஜாதகம் பெண் ஜாதகம் பனையோலையில் எழுதி, உங்களால் பனையோலையில் எழுத்து எழுத முடியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் பேனாவிலேயே எழுதுங்க. ஏன்னா பனையோலையில் எழுதுகிற ஆளுகளை இப்போ ரொம்ப கம்மி. இப்போ எங்கள் அப்பாவெல்லாம் அந்த காலத்தில் பனையோலையில் எழுதி அதுக்குள்ளேயே ராசி கட்டமெல்லாம் அமைச்சு அதில் வேறு டிசைனெல்லாம் போட்டு அதெல்லாம் கட்டு கட்டி கை கிட்ட வச்சுட்டு போய் படித்து பெரிய நெல் மூட்டையெல்லாம் வாங்கினாங்க. இன்றைக்கி நீங்கள் க எழுத்தாணியில் எழுத முடியாது. அதனால் எழுதும்போது பனையோலையை தண்ணியில் ஊற வச்சு மஞ்சளை தொடச்சி உங்கள் ஜாதக ராசி கட்டம், வருஷ மாதம் தேதி கிழமை நட்சத்திரம் திதி யோகம் கரணம், இப்போ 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 நீங்கள் எழுதும்போது நடப்பு தசா புத்தி என்ன, அது மட்டும் ஒரு ஜாதகம். இதே மாதிரி கணவனோட ஜாதகம் ரெண்டையும் ஒன்றா மஞ்சள் நூலில் கட்டி பட்டு வேஷ்டி பட்டு சட்டை பட்டு வேஷ்டி பட்டு துண்டு அந்த சேலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி தீபாரதனை காமிச்சு முறையாக சாம்பிராணி புகை போட்டு பூஜையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு நானும் என்னுடைய கணவனும் சந்தோஷமாக என்றைக்கும் பிரியாமல் வாழணும்னு பிரபஞ்சத்தையும் முன்னோர்களை நினச்சி சாமி கும்பிட்டு அதை அப்படியே பொண்ணாட்டை எடுத்து கொண்டு போய் ஒரு அறையில் வச்சு பூட்டிடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அது அப்படியே இருக்கும், அவ்வளோதான். அன்னையிலேருந்து அச்சாணி ரெண்டு ஒன்றா சேர்ந்து ஓடுன மாதிரி தான் பிரமாதமாக இருக்கும்.
வாங்க ஐயா, அதாங்க ஐயா கேட்டேன்.
ஆ அம்மா, இதெல்லாம் பெண்களுக்கும் தேவை, இனி போகிற காலத்தில் ஆண்களுக்கும் தேவை. ஒரு பொண்ணு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய சமுதாயத்துக்கு வெற்றி தெரியுங்களா? இனி வர்ற காலத்தில் ஒரு ஆண் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டாருன்னா எவ்வளோ பெரிய அசுர வளர்ச்சி தெரியுமா? இன்றைக்கெல்லாம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், பெரிய புண்ணியம் பண்ணி வைக்கணும். அதனால் அது டைவர்ஸுங்கிற வேலைக்கு போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த ஆதிகால பரிகாரம்.
ஐயா, இது இது பண்ணுனாலும் பிரிஞ்சவங்க தான் ஒண்ணு சேர்த்துருவாங்களாங்க ஐயா?
ஐயா இது கேட்டு
இது பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றதுக்கு இன்னும் ஒரு விஷயம் இருக்குதுங்க, அதுவும் சேர்ந்து செஞ்சீங்கன்னா தான் சேருவாங்க.
ஓ, சரிங்க ஐயா.
இது பிரியாமல் இருப்பதற்கு.
இது வந்து அதாவது இன்னொரு வா ஒரு வாழ்க்கை இருக்கும்போது இன்னொரு வாழ்க்கை மேலே ஒரு ஆசாவாசைகள் வரக்கூடாது.
பிரியாமல்.
ஏதோ சொத்துக்காகவோ மற்ற ஒரு ஆசாவாசைக்காகவோ ஒருத்தருடைய எண்ணங்கள் மனம் மாறிடக்கூடாதுங்கிறக்காக நம்ம இறுக்கி பிடிச்சு வைக்கிறதுக்காக இந்த பரிகாரம்.
சரிங்க சரிங்க ஐயா.
ஆ அதுலேயே எதிரிகளை அழிக்கும் சக்திக்கு அதுக்குள்ளேயே ஒரு பரிகாரம் இருக்குது. அதே ரெண்டு பனை, ஒரு பனையோலை வாங்கி ஒரு பனையோலையில் ரெண்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா ஈக்கில?
ஆ, பார்த்துருக்கேங்க பார்த்துருக்கேங்க ஐயா.
ஆ அதைய நேராக கிழிச்சு அதைய நேராக கிழிச்சு யார் நம்மளுக்கு எதிரியோ அந்த எதிரி என்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே வரக்கூடாது, அவர் எங்கேயோ நல்லா இருக்கட்டு, என்னை தீண்டக்கூடாது, எனக்கு சாபம் கொடுக்கக்கூடாது, என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது, எனக்கு டார்ச்சர் பண்ணக்கூடாது, அப்படி எல்லாம் அவர் பேரை போட்டு எழுதி, அதே மாதிரி உங்களோட பேரையும் போட்டு இன்னி அந்த உறவு எனக்கு வேண்டாம்னு ஆத்துமாத்துமா நீங்கள் நினச்சிட்டா, மனசார ஆத்துமாத்துமா நினச்சிட்டா, அந்த எனக்கு இந்த இந்த ஜென்மமே வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா தான் இதை எழுதணும். எல்லாம் எழுதி எனக்கு அவருக்கு பழக்க வழக்கம் வேண்டாம், நட்பு வேண்டாம், இனிமேல் அவருடைய முகத்தில் முழிக்க வேண்டாம், எல்லாமே எழுதிக்குங்க. எல்லாம் எழுதி அந்த ரெண்டாக அதை கிழிச்சு ரெண்டு ஓலை கிழிச்சு அதை எடுத்து என் எனக்கு இனிமேல் வேண்டான்னு நீங்கள் சாமி கும்பிட்டாச்சுனாலே பிரபஞ்சம் உங்களை பார்த்துட்டு இருக்குது. இதை கொண்டுட்டு போய் ஒரு நதியில் கொண்டு போய் எதிரி வந்து உங்களை யார் வந்து உங்களை தாக்குறாங்களோ அவங்களுடைய பேரை எழுதி அந்த ஓலை கொண்டு போய் அந்த நதியில் போட்டுருங்க. அன்னைக்கே போய் அந்த நதியில் போய் இந்த ஓலை போட்டுட்டு இன்னொரு நதி வேறு இடத்துல போய் அந்த ஓலை போட்டுருங்க. இந்த ரெண்டு ஓலையும் போட்டுட்டிங்கன்னா இது என்றைக்குமே ஓலை வந்து ரெண்டு பக்கம் சேராமல், அதாவது பிரிஞ்சு போச்சுன்னா, அது வாக்கில் அது பிரிஞ்சு போயிருச்சுன்னா அதே ஓலை உங்கள் எதிரி உங்களை விட்டு ரொம்ப தூரம் பிரிஞ்சிருவார். அந்த ஓலை ரெண்டு சேராமல் இருக்கிற மாதிரி ரெண்டு நதியில் போட்டுருங்க. எதிரி எப்போதுமே நம்மளுக்கு தொந்தரவு பண்ண மாட்டார்.
சூப்பர் ஐயா.
சூப்பர் ஐயா, எல்லா பக்கமும் எதிரிகள் தான் தொல்லையா இருக்காங்க.
சூப்பர் சூப்பர் ஐயா.
<laughs>
நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு பரிகாரம்.
யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாங்க, யாரையுமே கஷ்டப்படுத்த வேண்டாம்.
ஐயா, ரெண்டு ஓலையிலையும் ரெண்டு ஓலையிலையும் எழுதணுமா ஐயா?
சைலண்டா நீங்க மந்திரம் என்னங்கம்மா,
ரெண்டு ஓலையிலையும் எழுதணுமா? ரெண்டு ஓலையிலையும் எழுதணுமா ஐயா?
ஒரு ஒரு ஓலையை கிழிக்கணுங்க. அவர் முதல் நட்பாத்தான் இருந்தால ஒரே ஓலையில் ஈக்கி இருக்காது. ரெண்டாக கிழிச்சிங்கன்னா ரெண்டு ஓலை இருக்கும். அந்த ரெண்டு ஓலையில் உங்கள் பேர் அவங்க பேர் எழுதி நீங்கள் தான் வாக்கு மூலம் கொடுக்குறீங்க. ஆத்து மாத்தமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ ரெண்டு பேர்த்தோட பேரை எழுதி கங்கா நதி என்பது ஒரு பெரிய சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது தான் கங்கை நதி. அதனால் அந்த பனையோலை என்பது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. அப்போ அந்த பனையோலை என்பது அனுச நட்சத்திரமாக இருக்கிறனால, இந்த அனுசம் என்பது பனை மரமாக இருக்கிறனால, அனுசம் என்பது தாலி. அந்த தாலியை கட்டுனதுனால தானே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அடித்தாலும் உதைச்சாலும் அவர் கூட வாழ்ந்தாகணும்னு சொன்னீங்க. அப்பேற்பட்ட சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட பனையோலையில தான் அந்த எதிரியோட பேரை எழுதுறீங்க. இந்த எதிரியோட பேரை நான் எப்படி எடுத்தேன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அந்த அனுசத்துக்கு அனுசத்துக்கு எதிரி எத்தனாவது வீடுன்னா, எதிரி எத்தனாவது வீடுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
எட்டாயா?
ஐயா ஆறாம் வீடுங்கய்யா.
எதிரி எத்தனாவது வீடு? என்னங்க?
ஆறு ஆறு
ஆறாம்
ஆ ஆ ஆ ஆறு
ஆ ஆ ஆறாம் வீடு. அப்ப அனுசத்துக்கு ஆறு எங்க வரும்?
மீனம் ஐயா.
mesam
அம்மா அனுசத்துக்கு மீனமா வரும்.
ஓ இல்லைங்கய்யா.
மேசம் mesam
மேசம் மேசம்.
ஆ மேஷம் மேஷம்.
ஆ அப்போ அனுசத்துக்கு அனுச நட்சத்திர விருச்சிகத்துக்கு ஆறாவது வீடு என்ன வருது? செவ்வாயோட வீடு வருது.
ஆமா.
செவ்வாய் என்பதுதான் சண்டை, எதிரி, சண்டை எதிரி எல்லாமே.
எட்டு எட்டாம்
அப்போ அனுசம் என்பது அதுக்கு அவமானப்படுத்துறான் நம்மளைய. அவமானப்படுத்துறதுனால அவமானம் எத்தனாம் இடம்?
எட்டாம் இடம்.
Very good. எட்டாம் இடம் என்பது பனையோலை. அந்த பனையோலையில போய் பேரை எழுதி அங்க என்ன கிரக நீசம்,
சந்திரன்.
சந்திரன்.
அதனால தண்ணியில கொண்டு போய் போட்டுருங்க. அவ்வளவுதான் முடிஞ்சது.
சூப்பர் ஐயா.
அருமை.
இது மாதிரி நீங்க பரிகாரத்துகளை வந்து அதுக்குள்ளேயே தானே இருக்கு. அந்த விஷயங்கள் வந்து அதுக்குள்ள தானே இருக்கு. நம்ம அதை எடுத்துக்கிறது அவ்வளோ சந்தோஷம் தானே.
நூத்தி ரெண்டு பணம் கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு என்ன பண்ணணும்?
உங்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வரணுங்களா ஐயா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
இந்த இழந்ததெல்லாம் மீண்டும் வர்றதுக்கு தான் விஸ்வாமித்திர கோயிலுக்கு நம்ம கிளம்புறோங்க.
ஆ கண்டிப்பா வந்துட்டு இருக்குய்யா.
ஆ, தமிழ்நாட்டிலேயே வச்சு
பேரு பதிவு.
வர்றோங்க ஐயா.
எல்லா கோயில்லையுமே சித்தர்கள் வந்து ஜீவசமாதி ஆயிருக்காங்க. எல்லா கோயில்லையுமே சித்தர்கள் யாக ஹோமங்கள் பண்ணியிருக்காங்க. கொங்கண சித்தர் வந்து கொங்கண சித்தரோட வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, எட்நூறு வருஷமாக ஊதியூரில் காங்கயம் பக்கத்தில் வட்டமலை பக்கத்தில் ஊதியூர் என்ற ஆ ஊதியூர் என்ற ஊர் உண்டு.
ஐயா நான் போயிருக்கேங்க ஐயா.
அந்த ஊதியூரில் இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது காங்கயம் பக்கத்தில் வட்டமலைங்கிற ஊருக்கு பக்கத்தில் பொன்னூதியூர் என்ற மலை உண்டு.
அங்கேயும் நான்
அந்த மலையில் கொங்கண சித்தர் வந்து மலை உச்சியில் போய் ஒரு மிகப்பெரிய குகையில் எட்நூறு வருஷம் அவர் தவம் பண்ணுறார். எல்லாத்துக்கும் ஒரு தவம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தி உண்டு. அவர் என்ன நினச்சி தவம் பண்ணுறாருன்னா, இந்த உலகத்தில் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் மனிதர்களுக்கெல்லாம், வாழும் மனிதர்களுக்கு செல்வமும் புகழும் ரொம்ப முக்கியம். செல்வமும் புகழும் ரொம்ப முக்கியம். அதனால செல்வமும் புகழும் வேணும்னு எட்நூறு வருஷம் ஒரே மாதிரி தவம் பண்றார். இந்த தவம் பண்ணின பவர் பயங்கரமான பவர். இந்த சக்தியெல்லாம் ஒரு எட்நூறு வருஷம் சேர்த்தி வச்சு அந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய வைப்ரேஷன் பவர். இவர் என்ன பண்ணிடுறாரு, எட்நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்தது போதும், இதுக்கு மேலே நான் அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நேராக திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் போய் ஜீவசமாதி ஆகிறார். அப்போ இந்த வெங்கடாஜலபதி ஜீவசமாதி கோயிலுக்கு போன உடனே இப்போ வெங்கடாஜலபதி திருப்பதியில் என்ன பவர் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுங்க.
பணம் ஐயா, பணம், செல்வம்.
செல்வமும் புகழும் உள்ள சாமி என்ன சாமி?
சித்தர்களோட ஆதி.
செல்வமும் புகழும் உள்ள சாமி என்ன சாமி இப்போ அதிகமா? திருப்பதி.
வெங்கடாசலபதி ஐயா.
திருப்பதி. அப்ப திருப்பதியில செல்வமும் புகழும் உள்ள சாமி திருப்பதி ஆயிருச்சு. இந்த திருப்பதிக்கு மூலாதாரமே கொங்கண சித்தர் போய் எட்நூறு வருஷம் பண்ணின தவத்தை கொண்டு போய் அந்த மண்ணில் உட்கார்ந்து தவநிலை அடைஞ்சு இந்த உடம்பை கொண்டு போய் அங்கே ஜீவசமாதி ஆனதுனால தான் அந்த மலைக்கே சக்தி வந்து அங்கே பணமும் புகழும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்போ தெரியுதா உங்களுக்கு?
அருமை ஐயா.
இந்த விவரங்களை எல்லாம் ஜோதிடராக நீங்கள் இருக்கிறதுனால ஓரளவுக்காவது நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பொன்னூதியூர் மலையில் என்ன ஒரு செல்வாக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மலையில் இவர் ஏன் இங்கே வந்து இருந்தாருன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். முயல் வேட்டையாடுறதுக்காக போயிருக்காங்க. இந்த முயலை பூராமே கட் பண்ணி குழம்பு கொதிக்க வச்சுருக்காங்க வேட்டையாடுறவங்க. அப்போ அந்த காலத்தில் கரண்டி இல்லை. ஒரு குச்சி எடுத்து அந்த குழம்பை கிண்டி விட்டுருக்குறாங்க. கிண்டி விட்ட குழம்புல இருக்கிற முயல் எல்லாம் துள்ளி ஓடி இருக்குது உயிரோட. ஐயோ உயிர் மு முயலை பிடி முயலை பிடின்னு எல்லாம் ஓடி போய் பார்க்கும்போது முயலை போய் பிடிக்க போயிட்டார். அப்புறம் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்ததுக்கப்புறம் இந்த குச்சி எடுத்து கிளறினதுக்கு அப்புறம் தானே இந்த செத்த உயிருக்கு இந்த செத்த உயிருக்கு இந்த உயிர் வந்ததுக்கு இந்த குச்சி மூலிகை குச்சி தானே காரணம். அப்போ இந்த மூலிகையில் என்னமோ ஒரு சக்தி இருக்குதுன்னு பார்க்கும்போது அந்த மூலிகை தான் சஞ்சீவி மூலிகை, சாகாத வரம் பெற்ற சஞ்சீவி மலை. அந்த சஞ்சீவி மரம் வந்து இந்த பொன்னூதியூர் மலையில் இருக்குது. அதனால அங்கே வந்து கொங்கண சித்தர் வந்து எட்நூறு வருஷமா அந்த சஞ்சீவி மலையில் இருக்கக்கூடிய அந்த கொரடில் கவச குண்டலத்தோடு அவர் அவ்வளோ காலம் இங்கே வாழ்ந்திருக்கார். அப்போ இந்த சமாச்சாரம் இது எவ்வளோ பெரிய ரகசியம்னு பாருங்க. அப்போது இந்த யாருக்கெல்லாம் மரண பயம் இருக்குதோ, எனக்கு ஆயில் சீக்கிரம் போயிருங்கிற எண்ணமோ, ஜாதகத்தில் யாருக்கு மாரக திசை நடக்குதோ, யாருக்கு வந்து ஒரு ஒரு நாளும் செத்து செத்து பொழைக்கிறோன்னு நினைக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் ஒரு நாளாவது பௌர்ணமி அன்னைக்கு அந்த பொன்னூதி பொன்னூதியூர் மலையில் போய் ஒரு நாள் தங்கி அங்கே பன்னெண்டு மணிக்கு மூலிகை ரசம் கொடுக்குறாங்க. அந்த ரசம் வந்து நிறைய மூலிகை தட்டி ரசம் வச்சு கொடுக்குறாங்க. ஒரு டம்ளர் குடித்தா அந்த உடம்புல ஆயிரக்கணக்கான மூலிகை போட்டு ரசம் வச்சதில் எந்த உடம்புல என்ன நோய் இருந்தாலும் பட்டு போகுது. அந்த கோவிலில் ஒரு சந்திரகாந்த கல் இருக்குது. அந்த சந்திரகாந்த கல்லில் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சக்தி இறங்குது. அந்த கல்லில் உடம்புல தலகாணி வைக்காமல் தூங்கி எந்திரிச்சு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், மன ஆரோக்கியமாக இருக்குது. சித்தருக்கும் பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணுறாங்க. இது எல்லாமே இது கொங்கண சித்தருடைய ரகசியம். இந்த விவரமெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அல்லவா?
தெரியுங்க ஐயா, தெரியுங்க ஐயா, எனக்கு தெரியுங்க ஐயா. நான் போயிருக்கேன், பல வருஷங்கள் போயிருக்கேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம். இது எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அதாவது அந்த கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவான்னு சொன்னதுக்கு காரணமே, அவர் வந்து தவம் கொங்கண சித்தரை தவம் பண்ணிட்டு இருக்கும்போது கொக்கு ஆகி போயிடுச்சு. ஆகி போனோடனே பொசு இப்படின்னு அவர் பார்த்த உடனேயுமே கொக்கு பொசிஞ்சிருச்சு. பொசிஞ்சு கீழே விழுந்தோடனே அந்த கொக்கை எரிச்சு போட்டு அந்த கொங்கண சித்தர் நேராக வள்ளுவர் வீட்டுக்கு தான் போகிறார். இந்த வள்ளுவர் வீட்டுக்கு போய் வாசகி அம்மா கிட்ட போய் சாதம் கேட்க போகிறார். சாதம் கேட்க போன உடனே பசிக்குதுமா யாசகம் கொடு அப்படின்னு கேட்க, அது உடனே வாசகி அம்மா சொல்லியிருக்குது, சாப்பாடு வந்து பொங்கித்தான் போடணும், அது வரைக்கும் நீ அவசரப்படாமல் இருன்னு சொல்ல. இவர் கோபம் வந்து பசியில் ஒரு முறை முறைச்சிருக்கார். முறைச்ச உடனே இந்த அம்மா கேட்டிருக்குது, கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு கேட்டிருக்குது. என்னடா அது, நாம் அங்கே கொக்கை எரிச்சது இந்த அம்மாளுக்கு எப்படி தெரியும், என்ன வின் பவரு, அப்போ ஏதோ இந்த வீட்டில் ஒரு ரகசியம் இருக்குதுன்னு உட்கார்ந்து கவனித்து பார்க்கும்போது வாசகி அம்மாவுடைய கணவர் தான் வள்ளுவர். அவர் தான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதி உலகத்தை கொடுத்துருக்கார். இதை கேட்ட உடனே நம்ம ஒரு வள்ளுவர் வம்சத்தில் பிறந்துட்டு இப்படி வள்ளுவரவே நேரில் பார்த்தவர் கொங்கண சித்தர், அவரை பார்த்து நம்ம நேரில் பார்க்கலான்னு நான் கொங்கண சித்தர் மலைக்கு ஒரு ஏழு மாதம் பௌர்ணமிக்கு போயிட்டு வந்தேன்.
சூப்பர் ஐயா.
ஆ சரி.
ஆ
அதே போலங்க ஐயா, அந்த திருவோட்டுல நீங்க என்ன நினைச்சு வேண்டுதல் வச்சு ஒரு பைசா போடுறீங்களோ அது கண்டிப்பா அடுத்த மாசம் பௌர்ணமிக்குள்ள நடக்குதுங்க ஐயா. இதை நான் என்னோட அனுபவத்துல கொண்டு வந்திருக்கேங்க ஐயா.
ஆ பாருங்க, அது இதுதான். இது எதுக்கோ நம்ம சொன்னோம். இந்த சித்தர்களை பற்றி சொல்லும்போது இதுக்கு முன்னாடி என்னமோ ஒரு சித்தர்களுக்காக கொங்கண சித்தரை கொண்டு வந்தோம். எதுக்காக நம்ம சொன்னோன்னு எதை ஞாபகம் இருக்கா யாராவதுக்கு?
கடன் கடன் கொடுக்கறதுக்காக கேட்டீங்க விஸ்வாமித்திரா.
விஸ்வாமித்திர கோவில்யா?
விஸ்வாம ஆ விஸ்வம் விஸ்வாமுத்திர
விஸ்வாமித்திரர்.
கொடுத்த பணம் தேடி வரும்.
கே ஆ விஸ்வாமுத்திரக்காக நம்ம ஒவ்வொரு சித்தர்களுடைய மகிமை பற்றி சொல்லிட்டு வந்தோம். ஐயா வந்து பணம் திரும்பி கிடைக்குமான்னு கேட்டார். பணம் மட்டும் இல்லை, வாழ்க்கையே திரும்பி கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து அவரு யா அவரு நினச்ச யாகம் என்னன்னா, இந்த உலகத்தில் ஏமாந்து போயிடுவாங்க மக்கள். பெண்களை ஆண்களை ஏமாத்திடலாம், ஆண்களை பெண்களை ஏமாத்திடலாம், மனசவே ஏமாத்திடலாம். இந்த ஏமாத்திட்டாங்கன்னா இதுக்கெல்லாம் நாம் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி இழந்ததை மீண்டும் பெறுவதற்காக நாம் ஒரு உலக மக்கள் நலனுக்காக ஒரு யாகத்தை நடத்திடுவோம்னு சொல்லி அங்கே வச்சு தான் இழந்ததெல்லாம் மீண்டும் பெறணும்னு சொல்லி விஸ்வாமித்திரர் வந்து யாகம் நடத்தின கோயில் தான் விஸ்வாமித்திரர் கோயில். அப்போ அவங்க அது எல்லாமே நமக்கு திரும்ப இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்குங்கிற இடம் தான் விஸ்வாமித்திரர். அதனால தான் உங்களுக்கு பணம் ஏமாந்துட்டேன், வாழ்க்கையில் நான் என் நான் நினச்ச கணவனை நான் ஏமாந்துட்டேன், அவர் என்னோட வாழ்ந்தவர் என்னை விட்டு போயிட்டாரு, என்னுடைய குடும்பத்துக்குள்ளே ஒருத்தர் வாழ்ந்தவர் என்னை விட்டு போயிட்டாரு, என்னுடைய மனைவி என்னை விட்டு போயிருச்சு, இப்படியெல்லாம் இருந்தவங்களுக்கெல்லாம் திரும்ப கொண்டு வந்து அதே இடத்துல சேர்த்தக்கூடிய சக்தி தமிழ்நாட்டுக்குள்ள விஸ்வாமித்திரருடைய கோவிலுக்கு மட்டும் அந்த பவர் உண்டு. அப்போ உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா? ஒரு மாதம்தான் நீங்கள் போங்க, அடுத்த மாதம் நம்ம கிளாஸ்க்குள்ளேயே பேசிக்கலாம். ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்குதுங்கிறத நல்லா உணரலாம். அந்த காலத்தில் சித்து என்னங்கம்மா?
சரி.
சரிங்க ஐயா, எல்லாரும் போலாங்க ஐயா.
ஆ ஒரு ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடியவர்கள் மாதம் மாதம் அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு ஒரு சித்தருடைய கோயிலில் போய், ஜீவசமாதி கோயிலில் போய் ஒரு நாள் நீங்கள் தலகாணி வைக்காமல் தூங்கி எந்திரிச்சு காலையில் சித்தரை கும்பிட்டு வந்தால் நம்ம உடம்புக்குள்ள அந்த சித்தர்களெல்லாம் புகுந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகளெல்லாம் வெளியேற்றி அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக கொண்டு வருவாங்கிறது தான் ஆதிகால ரூலு.
எப்போன்னு சொல்லுங்க ஐயா.
அப்போ நம்ம கண்டிப்பாக போகணுமா போகக்கூடாதா சொல்லுங்கள்?
கண்டிப்பா போகணுங்க.
கண்டிப்பா போகணும்.
ஆ நம்ம எ நம்மளுடைய முகம், ஆண்டவன் கொடுத்த முகம் எவ்வளோ வேணாலும் கருப்பாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், மாநரமாக இருக்கலாம், அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த முகத்தில் ஒரு வைப்ரேஷன், ஒரு தேஜஸ், ஒரு பவர் வரணும்னா ஒரு கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டா அந்த சக்தியிலேருந்து நாம் வாழ்ந்த ஜோதிடர்களுக்கு நாம் ஒருத்தர் இப்படி தொட்டோம்னா அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு ஒரு ஆசீர்வாதம் நீங்கள் கொடுத்தா, ஒருத்தரை தொட்டு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணால் உங்களால் அந்த பவர் போய் அவங்களுக்கு ரீச் ஆகி அவங்களுக்கு எல்லா தோஷம் தரித்திரமெல்லாம் விலகி நம்ம சொன்ன வார்த்தைக்காக அவங்க நல்லா இருக்கோம்னா இந்த கையில் நம்ம நிறைய உடம்புக்குள்ளேருந்து சக்திகளை உருவாக்கி வச்சா தான் நம்ம ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தகுதி பெற்றவராக வர முடியும். எப்படி?
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ அது வேணும் பாருங்க.
உண்மைதான் ஐயா.
ஆ அது இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்துருமே. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நம்ம அதிலிருந்து நம்ம கொஞ்சமாவது வெளியில் வரணும் இல்லையா, அதுக்காகத்தான் சொல்கிறேன். நீங்கள் நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் உங்களை எல்லாத்தையுமே ஒரு தடவை நீங்கள் கோ
இல்ல, ஒரு நாள் இரவு நம்ம வந்து சித்தர்களோட இடத்துல தங்குனாதான் அந்த வைப்ரேஷன் உள்ள வரும் இல்லையா?
அதுக்கு என்ன அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா தங்கணும்.
அந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓகேங்க, நீங்களே சொல்லட்டுங்க ஐயா.
ஆ நீங்கள் அதுக்கு என்ன காரணம்னு நல்லா நினச்சிக்கங்க. அதாவது ஒரு சித்தர் போய் ஒரு இடத்துல போய் அவர் உட்கார்ந்து எழுநூறு வருஷம் எட்நூறு வருஷம் இங்கே தான் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல மண்ணில் யாருமே ஒரு ஒரு ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி தூரத்துக்கு அவர் உட்கார்ந்த இடத்துலேருந்து ஒரு ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடிக்கு அந்த மண் மட்டும் புண்ணிய மண்ணாக இருக்கும். பாவங்கள் செய்யாத மண்ணாக இருக்கும். ரத்தப்பழி ரத்தப்பழி செய்யா ரத்தப்பழி இல்லாத மண்ணாக இருக்கும். குழந்தைய புதைக்காத இடமா இருக்கும். இறந்தவங்களுக்கு சுடுகாடாக இருக்காது. அந்த இடத்துல உட்காந்து கெட்ட நாயம் பேசியிருக்க மாட்டாங்க. அங்கே காக்கா குருவி செத்திருக்காது. அங்கே முன்னோர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து யாரையும் கொண்டு வந்து புதைக்க மாட்டாங்க. அங்கே குகை கட்டியிருக்க மாட்டாங்க. அங்கே எல்லா தோஷங்களும் இல்லாமல் அந்த சுத்தமான புண்ணிய மண்ணாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல சித்தரை உட்கார்ந்து அங்கே இருந்து வைப்ரேஷனை உலகத்துக்கே கொண்டு போய் சேர்த்துவாங்க. எப்படி?
சிறப்புங்க ஐயா, தெளிவான விளக்கம்.
அப்போது நீங்கள் ஒரு கோயில் கருவறையில் ஏன் மணலை சலிச்சு மணலை சலிச்சு நீங்கள் வந்து கருவறையில் தொட்டியில் போட்டு கருவறையில் போட்டு சாமி மேலே உற்சவரை அழைக்கிறதுக்காக கீழே ஒரு அஞ்சு பத்து அடி தோண்டி ஆற்று மணலெல்லாம் உள்ள தூக்கி போடுறீங்க.